கல்லாதது கைலாயமளவு. கைலாய பல்கை பல் பல்கலைக்கழகம் அமைத்த கைலாய நாதனை வணங்கி, கைலாயநாதனின் மைந்தரை வணங்கி, கைலாய பல்கலைக்கழகத்தின் ஆசான்கள் அகத்திய பெருமானை வணங்கி, கலியுகம் அறியா கலியுகம் அறியா வாலைச்சித்தரையாவை வணங்கி, நவகோடி சித்தர்களை வணங்கி, முப்பத்தி முக்கோடி தேவர்களை வணங்கி, அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களை வணங்கி, பாம்பாட்டி சித்தரையாவை வணங்கி, விஸ்வாமித்திர மகாமுனிவரையா வணங்கி, எங்களுக்கும் இந்த சிவப்பல்கலைக்கழகத்தில் பாடம் கற்கிறதுக்கு இடம் கொடுத்த ஆசான்கள் அனைவருடைய திருப்பாதங்களையும் தொட்டு வணங்கி, இந்த திரு கைலாய பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கு அன்பு, பண்பு, சரணாகதி என்ற நிலை மட்டும் போதும்னு நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த நிலையை எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும். சரியான முறையில் தமிழும் எங்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்திலேருந்து நல்லா வரணும்னு உங்களையெல்லாம் குருமார்களெல்லாம் வேண்டி இந்த சபையை வணங்கி பணிந்து வணங்குகிறேன் ஐயா. அகத்திய பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள்.
அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. அகத்தீசாய நமக.
நற்பெரும் சபையென்று இச்சபை நாடி வந்தவனே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் ஏற்றம் கொண்டு இச்சபைதனை சூட்சமமாய் உணர்ந்து இயல்பு நிலையில் உணர்கின்ற பொழுது தன் உணர்வு அகழும் நிலைதனில் இறை உணர்வை பெற்று சபை நாடி வந்தவனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் உயிர் உணர்வு உணர்வு நிலையிலிருந்து உயிர் பிரிகின்ற அத்தருணமதில் உயிரையும் மெய்யையும் ஒன்றாக்கி நல் உயர் இறை உணர்வை கண்டவனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெயர் சூட்டினான் சிவசபைக்கு, நற்பெயர் சூட்டினான் சீடன் சிவ பல்கலைக்கழகம். ஞான பட்டறையில் பல்கலைக்கழகம் அதில் பயின்று ஞான பட்டறையில் தன் உடல் உயிர் நிலைகளை எல்லாம் அணு அணுவாக பிளந்து அதற்குள் இருக்கும் வினை அணுக்களை வேறிருக்கும் ஞான பட்டறைக்கு நல் பெயர் சூட்டினான் சீடன் சிவப்பல்கலைக்கழகம்.
சிவம் அமர்ந்து அரசாண்டு சிவம் கற்றுக் கொடுக்கும் கழகத்திற்கு சிவப்பல்கலைக்கழகம் என்னும் நாமம் உச்சிதமே, சாலச் சிறந்ததென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பல்வேறு நாமங்களை இச்சபைக்கு சித்தர் பெருமக்கள் தேவர் பெருமக்கள் சூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்களை சுமந்திருக்கும் சீடர்கள் சித்தனாக வலம் வருகின்ற பொழுது ஒரு சித்தன் சூடிய நாமத்தினை அகத்தியன் ஏற்காமல் என்ன? ஏற்றோம் நல்நாத நாம நிலையாய் சிவ பல்கலைக்கழகமதில் வந்தமர்ந்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உரை நிலையில் இறையை வாழ்த்தும் உரை நிலையில் தமிழுக்கு பிழை உண்டோ? அல்ல. எழுதும் நிலையில் எழுத்தினில் வரும் பிழை ஒரு பிழை அல்ல சீடனே அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு பொருள் ஒரு எழுத்து மாறுகின்ற பொழுது பொருள் மாறுகின்ற மொழி அல்ல தமிழ் மொழி. அத்தமிழ் வார்த்தைகளை ஒருவன் வாசிக்கின்ற பொழுது நீர் எழுத்து பிழை கொண்டு அவ்வார்த்தை தன்னை புனைந்திருந்தாலும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்ட மொழியே தமிழ் மொழி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை மொழிகளுக்கும் முன்னோடி மொழியாக ஏற்றம் கொண்ட தேவ சித்தர்கள் எல்லாம் வாழ்த்தும் மொழியாக விளங்கும் தமிழ் மொழி சிறந்து விளங்க அகத்தியன் நல்லாசிகளை பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கு தாரை வார்க்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இருந்து எழும் ஆற்றல் கொண்ட இறை மொழி அது இறையின் உரைமொழியாகும். இறையின் உரைமொழி அது இறைமொழியே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துகின்ற வாழ்த்தொழிகள் அத்துணையும் ஏற்றுக்கொள்ளும் சிவகணங்கள் தேவகணங்கள் சித்தகணங்கள் எல்லாம் அவ்வாழ்த்து அர்த்தங்களை மட்டும் உள்வாங்குகின்றார்களே தவிர நீர் ஆற்றுகின்ற நீர் எழுதுகின்ற வார்த்தைகளை உற்று நோக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருந்த பொழுதும் யுகமதில் கலியுகமதில் எவனொருவனும் எம்மானிடனும் இறைநிலை காணா சா கடை நிலையில் உழலும் எம்மானிடனும் சிவசித்த சீடர்களினுடைய எழுத்துக்களை குறை கூறுவதை அகத்தியன் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைகளிலும் தமிழாலும் ஆசான்களை அமர வைத்திருக்கின்றோம். திருச்சி கிளை சபைதனிலே ஆற்றல் கொண்டு அற்புதமாய் அமர்ந்திருக்கும் நக்கீரன் போல் உம் சபைதனில் அமர வைக்கின்ற தமிழாசான் எவன் தெரியுமா? யார் தெரியுமா? ஒன்னே முக்கால் வரிகளிலே உலகை கட்டியாண்ட வள்ளுவ பெருந்தகையை யாம் கொங்குதேய கிளை சபையில் அமர வைக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று ஒவ்வொரு கிளை சபைகளிலும் ஒவ்வொரு தமிழ் ஆசான்களை அமர வைத்து அவன் வைத்திருக்கும் அற்புதமான அத்தகைய தமிழ் பேழை உள்ளடக்கிய ஆதிசிவ சூட்சம நூலோடு அமர வைக்கின்றோம் அவ்விடத்தினில் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தமிழ் வேண்டும், தமிழிலிருந்து ஒரு எழுத்து கூட பிழையில்லா நிலை வேண்டும் என்று உரைக்கும் சீடனை அகத்தியன் அகமகிழ்வோடு வாழ்த்தி ஆற்றல் கொண்ட நீராற்றும் தான தர்ம கைங்கரிய நிலையோடு யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான திருமுருக படை வீரர்களை சேர்க்கின்ற நல் முயற்சிதனில் ஈடுபட்டு நீர் வாழும் வாழ்வு நீர் எடுத்து நிலை கொண்டு எடுத்திருக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையோடு இணைந்த இறை வாழ்வுதனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
சபையை உணர்ந்தவன், சபையோடு அமர்ந்தவன், சபை ஆசானோடு இணைந்தவன், சிவத்தோடு இணைந்தவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன்னை தாரை வார்க்கின்றவன் இகலோக நிலையுதலில் உழன்று கொண்டிருக்கின்ற பொழுதே தன்னை சிவத்திற்கு, சிவசபைக்கு, சிவசபை ஆசானுக்கு தாரை வார்க்கின்றவன் சிவமாய் வலம் வருவாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கொண்ட சபைதனிலே தன் இகலோக ஆற்றல் முழுவதையும் சபைக்காக தாரை வார்த்திட்ட அற்புத பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உமது உமது பணி சிறக்க, ஆற்றல் கொண்ட இறை சபை பணி சிறக்க அகத்தியன் நல்வாழ்த்து கூறி சற்சங்க நிகழ்வுதனில் ஆற்றலின் மேல் ஆற்றலை தன்னகம் வைத்திருந்து அத்துணை சித்தர்களும் உரையாடுகின்ற உரை நிகழ்வை கேட்டு அகமகிழ்ந்து தன் கண்களில் நீர் தாரைகள் வழிய அமர்ந்திருந்த சீடனோடு சித்தகணங்கள் யாவும் அமர்ந்திருந்து அகமகிழ்வோடு அதனை உற்று நோக்கி கேட்டுக்கொண்டிருந்தன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு ஈடு இணையான ஆனந்தம் உண்டோ? இகலோகத்தில் இதற்கு ஈடு இணையான ஆனந்தம் உண்டோ? எத்துணை செல்வங்கள் பெற்ற பொழுதும் அற்புதமாய் இறை ஆசி செல்வத்தை பெறுகின்ற ஒருவனே உயர்நிலை கொண்டவன் கலியுகத்தில் என்று அகத்தியன் ஆசிகள் வழங்கி அவ்வாசிதனை யாவருக்கும் வழங்கி அற்புதமாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையில், ஒன்று சபையில், சிவசபையில், சிவஞான சபையில் அகத்திய பேராற்றல் ஆனந்த ரூபமாக ஆனந்த ரூபமாக அற்புத ரூபமாக அமர்ந்திருக்கின்ற இன்றைய திருநாளிலே நற்சபையின் மேல் பற்றுக்கொண்டு நல்வழி நடந்து வருகின்ற உயர் உன்னத உயர் வழி நடந்து வருகின்ற உத்தம பெருநலி வழி நடந்து வென்ற நலி நடந்து வருகின்ற அத்துணை நிலைகளையும் மகா சபைக்கு அர்ப்பணம் செய்து அத்தகைய மகத்துவமிக்க மகா உன்னதம் பயணம் மேற்கொண்ட அத்தகைய நிலைக்காக ஜெகத்தியத்திடமிருந்து அகத்தியத்திடமிருந்து வாழ்த்து பெற்ற அற்புதமான தருணம் சீடருக்கு வழங்கப்பட்டது. கொங்கு தேய சீடருக்கு அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து நிறைவான நிறைமொழிகள் கேட்டு செவிகுளிர அனைவரும் கேட்டு அற்புதமாக அவ்வழி நடக்க எச்சீடர்களும் வரும்போது அத்துணை சீடர்களுக்கும் அற்புதமான அத்தகைய நிலை தொடரும். அதற்குண்டான முன் ஆசியாக இந்த கொங்குதேய கிளைமண்ட கிளை சபை சீடருக்கு முன்னோடியாக வழங்கப்பட்டிருக்கு. அது மாதிரி எல்லா கிளை சபைகளிலும் உள்ள சீடர்கள் வந்து சரணாகதி நிலைக்கு வர்றதுக்கு அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து அருட்கட்டளை, சிவகட்டளை, சித்தமகா பெருங்கட்டளை அவர்கள் திருவாயிலே உதித்து பேரானந்த பயணத்திலே சிவானந்த பெயர் எவ்வளவுதான் நிலைகள் அழியா பொருட்கள் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இறைநிலை ஒன்றே உயர்நிலை உன்னத பெருநிலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து எத்தகைய நிலைகள் இங்கிட்டு இருந்துட்டு போதும் அது காலப்போக்கிலே மாற்றத்துக்கு உள்படக்கூடிய நிலைகள் எந்த நிலைகளாக இருந்த போதும் உயர் கவர்ச்சி நிலைகள், உன்னத அழகு நிலைகள், அற்புதமான திடமான பொருட்கள் என நினைத்து கொண்டிருக்கின்ற பூலோகத்திலே கிடைக்கின்ற அத்துணை நிலைகளும் எல்லாமே மாற்றத்திற்குரிய நிலைதான். மாற்ற உறவு முறைகளில் இருந்து நட் எல்லா விஷயங்களும் மாற்றத்துக்கு உட்பட்ட நிலையில் இறைநிலை உன்னத பெருநிலை உயர்வான மகாநிலை அது மாற்ற முடியாத ஒரே நிலைன்னா அது இறைநிலை அப்படிங்கிறது. எல்லா மாற்றத்துக்கு உட்பட்ட நிலையான இறைநிலை மாற்றத்துக்கு உட்பட்ட நிலை இல்லை. அது உயர்நிலையே உன்னத பெருநிலையே வளர்நிலையே என்பதை மகத்துவமிக்க மகா பேராற்றலின் திருவாயிலே இருந்து அனைவருக்கும் உரைத்து அடுத்த ஞான சம்பந்தப்பட்ட ஞான தொடர்புடைய ஆன்ம ஈக தொடர்புடைய அன்பு சார்ந்த கருணை சார்ந்த அருள் சார்ந்த வினாக்களை இந்த எல்லாரும் கேட்கலாம். எளிய வினாவாக இருந்தாலும் கேட்கலாம். எப்படி ஒரு எடுத்துக்காட்டு, இவர் எல்லாம் வாழ்த்திட்டார் அகத்திய பெருமானு. உயர் நூலை வந்து சூட்சமாக சுமக்காரு, ஆதி கைலாய சிவசூட்சம நூலை. அவர் கல்வி அறிவில் ஒன்றும் இயலோ இகலோகத்தில் ஒன்றும் கல்வியே கற்றுக்கிட்டது கிடையாது. ஆனால் பிழைகள் பிழை பிழை கொண்ட எழுத்துக்களாக இருந்தபோதும் சுவடியிலிருந்து வர்ற எழுத்துக்களை எழுதிட்டு வர்றாரா தான் அகத்திய பெருமான். அவர் அவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அவ்வளோ பிழை நிலைகள் இகலோகத்தில் எல்லாரும் கண்டுபிடிச்சாலும் அவர் வந்து மனம் தளராமல் அந்த இதை சூடிய வரத வாசகங்களை பதிவிட்டு வராரு. அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இன்னைக்கு அகத்திய பெருமான் வாயிலிருந்து வாழ்த்து பெறுவது வந்து லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. அந்த ஞா பெரு ஞானியர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருஞ்சபையில் வாழ்த்துக்கள் பெற்றது. எல்லாம் நீங்கள் பெற்றது அது சபைக்கு கிடைச்ச வெற்றி. எல்லாரும் வருங்காலங்களில் கிளைச்சபை சீடர்கள் தன்னிடம் உள்ள குறைகளை எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு, என் நிலை அந்த நிலை இந்த நிலை, எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அங்கே வரோம் இங்கே வரோம், அவனுக்கு இவன் இவன் இங்கே போகணும், இவனுக்கு இங்கே போகணும், இவனுக்கு இன்னைக்கு விசேஷம், அவனுக்கு இன்னைக்கு கல்யாணம், அவனுக்கு இன்னைக்கு இது அப்படிங்கிற நிலைகள் எத்தனையோ நிலைகள் இருந்தபோதும் அதுக்குள்ளேயும் கொஞ்சம் குறிப்பிட்ட நேரங்கள் இறை பயணத்துக்கு செலவிட்டு போகையில் அது பெரும் பயணமாக தான். அதான் சிறு பயணங்கள் மற்றெல்லாம் சிறு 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 பயணங்கள், ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் முக புன்னகைக்கு போகிற விஷயங்கள், ரெண்டு நிமிஷம் ஒரு அழியும் பொருளுக்கு உள்ள பயணங்கள், என்ன அற்ப நிலை கொண்ட மனசுக்குள்ள பயணங்கள்லாம் இகலோகத்தில் நடந்து அதை பெருசாக வச்சு அதை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு பெரும் பயணமாகிய இறை பயணத்துக்கு பயணப்பட யாருமே தயாராக இல்லை. வினை நிலைகளால், காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளால், பஞ்ச இந்திரிய நிலைகளால் ஊந்தப்பட்டு தள்ளப்பட்டு தரம் தாழ்ந்து இறைநிலை பயணம் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, கண்ணிருந்தும் குருடாய் காதும் செவிடராயின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே நிலைதான் எல்லா மாந்தர்களும் பயணப்பட்டிருக்காங்க. உயர் உன்னத பயணம், உத்தம பெரும் பயணம், சத்திய வழி நடக்கின்ற நித்திய பயணம், ஒரே பயணம் உண்டுன்னா ஜென்மா ஜென்மமாக தொடர்ந்து வர்ற பயணம் அது இறை பயணம், ஞான பயணம். அது ஞானியர்களோட வலம் வருகின்ற அற்புதமான பயணம், ஞான நிலை கொண்ட பேராற்றலாம் சிவத்தோடு இணைகின்ற சிவமகா பயணம் என்கிறதை உணர்ந்து கொண்டு அனைவரும் அப்பயணத்தின் வழிவர அந்த நல் முனிவர்களின் நற்றகைய அத்தகைய நல் ஆண்டோர்களின் சான்றோர்களின் பெரியோர்களின் பேராண்மை கொண்டவர்களின் உயர் உன்னத பெருமுனிகளின் பயணம் வர அற்புதமாக நற்சபை, பொற்சபை, பொன்னம்பல மகாசபை, இறை அமர்ந்த சபை, இறை ஆட்சி புரியும் சபை, இறை நூல் அமர்ந்த சபை நல்வழி காட்டி வருகின்றது. நல்லோர் அனைவரும் இறந்து உயர்ந்தோர் அனைவரும் வந்து உயர்வாக கலந்து கொண்டு உத்தம வழி நடக்க நினைப்பவர்கள், சத்திய வழி நடப்ப நினைப்பவர்கள், மாற்றம் இல்லாத மகோ உன்னத பயணத்தை மேற்கொள்ள நினைப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த மாற்றம் காணாத மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய மாற்றம் காணாத மகா நடை போடுகின்ற சிவசித்த நடை போடுகின்ற ஞான நடை போடுகின்ற ஞா அகத்தியத்தின் ஞான பல்கலைக்கழகத்திலே, சிவ ஞான பல்கலைக்கழகத்திலே, சித்த ஞான பல்கலைக்கழகத்திலே, உயர் உன்னத பிரபஞ்ச ஞான பல்கலைக்கழகத்திலே வந்து இணைந்து அருள் நூலிலே இருந்து பெருநூலிலே இருந்து பெருமகா நூலிலே இருந்து உன்னத உரை வெளிவருகின்ற உயர் அகத்தியம் பெற்று கொடுத்த அற்புதமான அகத்தியத்தை உலகுக்கு பறைசாற்றுகின்ற இறையாண்மையை, பேராண்மையை, உயர் ஞான ஆன்ம உயர் ஞான நிலைகளை பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான தளத்திலே வந்து உயர் பயணம் மேற்கொள்ள, உன்னத பயணம் மேற்கொள்ள அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே இருந்து, அவர் அனுக்கிரகத்திலே இருந்து, அவர் அருளாசியிலே இருந்து, அவர் ஆனந்த நிலையிலே இருந்து பகிரப்படுகிறது. ஓம் அகத்தீசாய நமக. எளிய கேள்வியிலே கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அகத்திய பெருமான்.